ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு துரோகம் செய்து கொண்டிருந்தவர்கள், கெட்ட எண்ணங்கள் நினைத்து கொண்டிருந்தவர்களின் நிலையை நீ இன்னும் சிறிது காலத்தில் பார்க்க போகிறாய். அது எப்படி என்று நானே உனக்கு உன காட்டுவேன். ஏனென்றால் நீ சாதாரணமாக இருந்தாலும் உனக்கு துரோகம் செய்வதுதான் அவர்களுக்கு வேலையாக இருக்கிறது. உன்னை தேவையில்லாமல் ஏதாவது ஒரு வம்பில் இழுத்து விடுகிறார்கள். உனக்கு அவர்களால் ஒரு சின்ன பிரச்சனை என்று சொல்ல முடியாது. நிறைய பிரச்சனைகளை நீ எதிர்கொள்கிறாய் அவர்களால். இப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாமல் என்னிடம் வந்து அவர்கள் என்ன செய்ய போகிறாய் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாய். அந்த நிலையை இனிமேல் கிடையாது. உனக்கு துரோகம் செய்பவர்களை நான் எப்படி தண்டிப்பேன் என்று அவர்களுக்கே தெரியாமல் உனக்கு மட்டும் சொல்வேன், நீ கேட்டுக்கொள். அவர்களின் நிலை சிறிது காலத்தில் மாறும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு துரோகம் செய்தவர்கள் யார் என்று நீ சிறிது காலத்திலேயே அவர்களை அறிந்து கொள்வாய். இந்த வாராகி யாருக்கும் எந்த தே விஷயத்திலும் ஏ தேவையில்லாமல் அவர்களை பழிவாங்க மாட்டாள். ஏனென்றால் அனைவருமே என்னுடைய குழந்தைகள் தான். இருந்தாலும் அவர்கள் வஞ்சகத்தை மனதில் வைத்து கொண்டு பழியை தீர்க்க வேண்டும் என்று இரவும் பகலும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏதாவது துன்பத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த துன்பத்தில் அவர்கள் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை பற்றியே பேசி உனக்கு துரோகம் செய்வதில் குறிக்கோளாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் இருக்கும் பட்சத்தில் அதனால் உன்னுடைய மன நிம்மதியை நீ இழந்து தவிக்கிறாய். என்ன நடக்கிறது பின்னால், யார் இதை செய்கிறார்கள், என்ன நம்மிடம் நல்லவர்களாக தானே பேசுகிறார்கள் என்றெல்லாம் நினைக்கிறாய். எதிர்கொள்ளும் நேரத்தில் அமைதியாக இருக்கிறார்களே, பிறகு யார் நமக்கு இத்தனை துரோகங்களை செய்கிறார்கள் என்று நான் காட்டுகிறேன். அனைவரும் எப்படி இருக்கிறார்கள், அவர்களால் உனக்கு என்ன துன்பங்கள் வருகிறது என்பதனை காட்டுகிறேன். ஆனால் அவர்களுக்கு தண்டனையை மிக விரைவிலேயே தருவேன். உன் உனக்கு உன்னுடன் இருக்கும் துரோகி நிச்சயமாக தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அப்படி ஒரு கட்டத்தில் தான் அவன் இருக்கிறான். அவனுக்கு இப்பொழுது நேரமும் சரியில்லை. அது பெண்ணாக ஆணாக யாராக இருந்தாலும் நேரத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். அப்பொழுது நீ அமைதியாக இரு. நம்மை படுத்தியவர்கள்தான் அனுபவிக்கிறார்கள் என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் வைத்துக்கொண்டு அவர்கள் செய்த பாவத்தை நீயும் செய்து விடாதே. இறைவன் கொடுக்கும் தண்டனை அனைவருக்கும் உண்டு. தவறு செய்யும் பொழுது அனைத்தையும் அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால் நீ அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் பொழுது அமைதியாக இருந்துவிடு. உனக்கு தெய்வ துணை இருக்கிறது என்பதனை மனதில் வைத்துக்கொண்டு அமைதியாக இரு. நிச்சயமாக உனக்கு தெய்வ துணை உண்டு. ஏனென்றால் உன் நீ அமைதியாக இருந்ததனால் தான் இன்று அவர்கள் தண்டனைக்கு ஆட்கொள்ளப்படுகிறார்கள். இல்லை என்றால் உனக்கு அந்த தண்டனை வந்துவிடும். ஏனென்றால் அமைதியாக இருந்தவர்கள் யாருமே தோற்றது கிடையாது.
இது சண்டை போடுபவர்கள் ஜெயித்ததும் கிடையாது. அவர்கள் நியாயமாக இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். நியாயம் இல்லாத பக்கத்தில் யாரும் நிற்க மாட்டார்கள். சும்மா பேசிக்கொண்டிருப்பார்கள். யார் பேசிக்கொண்டிருப்பார்கள் தெரியுமா? அவர்களைப் போல உள்ள மனிதர்கள் தான் பேசிக்கொண்டிருப்பார்கள். நியாயம் தர்மங்கள் தெரிந்த யாருமே அவர்களிடம் பேச மாட்டார்கள். அவர்களை விட்டு ஓடி ஒளியத்தான் செய்வார்கள். அதனால் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அனைத்துமே இறைவனிடம் இறைவனின் துணையாக இருக்கிறது. அதனால் நீ அமைதியாக இருந்ததற்கு பலன் கிடைக்கும் நேரம் இது. நீ அமைதியாக இருந்தாய். என்ன நடக்கிறது, நமக்கு பின்னால் என்ன என்று புரியாமல் நீ என்னிடம் வந்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். உனக்கு நல்ல நேரம்தான். இனி வரும் காலங்கள் எல்லாமே உனக்கு நல்ல நேரம்தான். அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. இந்த வாராகி யார் உனக்கு துரோகம் செய்தாலும் விட்டு வைக்க மாட்டேன். அவர்களை எந்த சூழ்நிலையிலும் பழி வாங்கி விடுவேன். ஆனால் அவர்கள் பக்கம் நியாயம் இல்லை என்றால் இந்த வாராகி நியாயம் இருக்கும் உன் பக்கத்தில் நிற்பேன். அதை என்றுமே நீ மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நினைத்து நினைத்து சந்தோஷப்படு. எதிரிகள் உன்னை விட்டு விலகும் நேரம் இது. எதிரியை அழிப்பேன். எதிரிகளை விட்டு நீ விலக வேண்டிய காலம் வந்துவிட்டது. எதிரிகள் உன்னை விட்டு தூர ஓடப்போகிறார்கள். அவர்களை நான் துரத்தி விடப் போகிறேன். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். அவர்கள் உனக்கு எந்த துரோகம் செய்தாலும் அது அவர்களை உன்னை வந்து சேராமல் என் கைப்பிடியில் வைத்து விடுவேன். அந்த துரோகமானது சிதறி அடித்து விடுவேன். உன்னை எந்த நேரத்திலும் அவர்கள் எதுவும் செய்துவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்றுமே உன் பக்கம் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும் என்பதனையும் மறந்து விடாதே. உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கோ தீய நேரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த தீய நேரம் யாருக்கு வருகிறதோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு கஷ்ட காலம் தொடங்கும். அது இப்பொழுது அவர்களுக்கு வந்துவிட்டது. உனக்கு உனக்கு தேவையில்லாமல் பழிச்சொல்லை சுமத்தி உன்னை தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டி அவர்கள் சண்டை போட்டு உன்னை மற்றவர்களிடம் ஏளனம் செய்து உன்னை அவப்பெயரை உண்டாக்கி உனக்கு துரோகம் செய்தார்கள். உன்னை மற்றவர்கள் எப்பொழுதுமே கெட்டவளாகவே பார்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு சதி செய்தார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் இன்று கெட்ட நேரத்தில் மாட்டிக்கொண்டு விழிக்கப் போகிறார்கள். அத்தனையும் செய்யப்போவது இந்த வாராகிதான் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. உன் பக்கம் நின்று அவர்களை ஆட்டி படைத்து விடுவேன். ஏனென்றால் அவர்கள் அப்படிப்பட்ட கயவர்கள். அப்படி உன்னை துன்பப்படுத்தினார்கள். சிறிது கூட உன்னை அழுகிறாள் என்று கூட யோசிக்காமல் பழி வாங்கினார்கள். அதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொள். நிச்சயமாக நல்லது நடக்கும் உனக்கு என்பதனை நீ மறந்து விடாதே. உன் பக்கம் இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனையும் மறந்து விடாதே. உன் காலம் இனி வரும் காலங்கள் நல்ல காலமாக அமைகிறது. உன்னை எதிரியை விட்டே தோஷம் பண்ணுவேன் என்பதனை மறந்து விடாதே.
உனக்கு எதிரிகளே இல்லாமல் உன் வாழ்க்கை அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்க நான் துணை இருப்பேன். உனக்கான காலம் அனைத்தும் இந்த வாராகி தரும் நல்ல காலமாகவே அமையும். அதை நீ நிச்சயமாக நல்ல விதமாக அனுபவிப்பாய். உனக்கு நல்ல நேரம் வரும். அந்த நேரத்திற்காக காத்திரு. அவர்களை கெட்ட நேரம் சூழும் அந்த நேரம் உனக்கு நல்ல நேரமாகவே அமையும். அதனால் நீ எதுவுமே கண்டு கொள்ளாமல் உன் வேலையை எப்பொழுதும் நீ எப்படி பார்த்து கொண்டிருந்தாயோ அப்படி இரு. இனி நீ அழுது புலம்ப வேண்டிய அவசியமில்லை. இந்த வாராகியின் துணையில் இருக்கும் நீ எதற்கும் அழுவாதே. நீ நியாயமாக இருந்தால் உன் பக்கம் நான் இருப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. இப்படிப்பட்ட வார்த்தைகளை உன் காதுக்கு வரும்பொழுது நீ சந்தோஷமாக இருப்பாய். உனக்கு நல்ல நேரம் நடக்க ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்ல காலம்தான். எதிரிகளை அழிக்கும் இந்த நேரமானது உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். உன்னை விட்டு எதிரிகள் ஓடிவிடுவார்கள். ஓட ஓடும் காலம் நெருங்கிவிட்டது. அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் அஜாக்கிரதையாக இருந்து கொண்டு உன்னை பழி தீர்ப்பதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள். முடிந்தது அவர்கள் காலம் என்று அவர்களுக்கு தெரியாது. உனக்கும் எனக்கும் தான் தெரியும். உனக்கு சொல்லிவிட்டேன். நீ இனியாவது தைரியமாக இரு. எதற்கும் தேவையில்லாமல் உன்னை குழப்பிக்கொண்டு இன்னும் வாராகி உதவி செய்யவில்லையே என்று மனதில் போட்டுக்கொள்ளாதே. வாராகி தக்க நேரத்தில் வந்து எதிரிகளை அழித்து உன் வாழ்க்கையை காப்பாற்றுவேன். உனக்கு நிம்மதி தருவேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. உனக்கு துணை இருக்கிறேன் இந்த வாராகி. தைரியமாக இரு. ஜெய் வாராகி.